Hi friends, welcome to Triple H Creations. இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்குரிய சமூக அறிவியல் பாடம், முதல் பாடம் நமது பூமி. இந்த பாடத்திற்கான ஒர்க் புக் ஆன்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். இந்த முதல் பகுதியில் ஒரு வாரம் சூரியனுடைய உதயமான நேரம், நண்பகலில் சூரியனுடைய நிலை எப்படி இருந்தது, மாலை நேரத்தில் எந்த நேரத்தில் சூரியன் மறைந்தது அப்படிங்கிறத உற்று நோக்கி இந்த அட்டவணையில் பதிவு செஞ்சுருக்கிறோம். அடுத்தது நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பக்கம், அதில் கொடுத்துருக்கக்கூடிய பகுதியை நாம் வாசிச்சுட்டு இதில் கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடைகளை ஷேடு பண்ணியிருக்கிறோம். கீழே அதை பதிலாக நாம் எழுதியிருக்கிறோம். இந்த பயிற்சியில் கோள்களினுடைய படங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை வரிசைப்படுத்தி அந்தந்த கோள்களுக்கு நேராக கொடுக்கப்பட்ட கட்டங்களில் அதனுடைய பெயரை நாம் எழுதியிருக்கிறோம். இந்த பயிற்சியில் பக்கம் நூற்றி நாற்பத்தி ஏழில் கொடுத்துருக்கிற பகுதியை படிச்சுட்டு அதன் கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடைகளை நாம் இந்த இடத்துல எழுதியிருக்கிறோம். அடுத்தது பொருத்துக அப்படிங்கிற பயிற்சி. இதில் கோள்களினுடைய சிறப்புகள் அதை இந்த பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பக்கம் கோள்களினுடைய படங்கள் பெயரோட கொடுத்துருக்குறாங்க. இந்த கோளுக்கு பொருத்த இந்த சிறப்புக்கு பொருத்தமான கோள் எது அப்படிங்கிறத நம்ம கோடு போட்டு இணைச்சிருக்கிறோம். பொருத்துக பகுதியை நம்ம இதில் செஞ்சுருக்கிறோம். இந்த பகுதியில் நூற்றி நாற்பத்தி ஆறாம் பக்கத்தில் கொடுக்கப்பட்ட பகுதியை நம்ம வாசிச்சுட்டு அதுக்கு பிறகு இங்கே கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடைகளை நாம் ஷேடு பண்ணியிருக்கிறோம். இதில் பூமி சுற்றுதல், பூமி சுழலுதல் அப்படிங்கிற தலைப்பில் ரெண்டு வகையான இயக்கத்தில் இந்த மாற்றங்கள் என்ன, இரவு பகல் ஏற்படுறது எதனால், பருவ காலங்கள் ஏற்படுறது எதனால் அப்படிங்கிற படங்களை நாம் சுற்றுதல் சுழலுதலுக்கு நேர இந்த டிக் பண்ணி இந்த பயிற்சியை நாம் செஞ்சுருக்கிறோம். அடுத்த பயிற்சி பருவ காலத்திற்கு ஏற்ற படத்தை அந்த கட்டத்தில் வரையணும். மாதங்களுக்கு நேர அதனுடைய பருவம் என்னவா இருக்கும், அதனுடைய அடையாளம் எப்படி இருக்குங்கிற படத்தை நாம் இதில் வரைஞ்சிருக்கிறோம். இந்த பயிற்சியில் பக்கம் நூற்றி நாற்பத்தி மூன்றில் ஒரு உரையாடல் போல் கொடுத்துருக்குறாங்க. அந்த உரையாடலை படித்து அதில் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் இங்கே ஷேடு பண்ணியிருக்கிறோம். கீழே விடையாக எழுதியிருக்கிறோம்.
அடுத்தது ஒரு கட்டத்துக்குள்ள நிறைய எழுத்துக்கள் எழுதியிருக்கிறாங்க. இதில் வான் பொருள்கள் ஒளிஞ்சிருக்கு. அதை நம்ம கண்டுபிடிச்சு அதை கட்ட கட்டம் கட்டி அதுக்குள்ளே லேசாக பென்சிலால் ஷேடு பண்ணோம்னா அந்த வார்த்தை வந்து நல்லா நமக்கு ஹைலைட்டாக தெரியும். அப்படி இந்த மாதிரி வான் பொருள்களை இதில் நாம் வண்ணமிட்டு காமிச்சிருக்கிறோம். அடுத்து இந்த கட்டத்தில் கொடுத்துருக்கக்கூடிய சொற்களை நாம் பெரியது முதல் சிறியது வரை வரிசைப்படுத்தி இந்த இடத்துல எழுதியிருக்கிறோம். நானே உருவாக்குவேன் பகுதியில் மாணவர்களினுடைய செயலாக்கத்திற்காக நாம் இந்த பகுதியை விட்டிருக்கிறோம். இதில் அவங்க விரும்புகிற கோலை வரைஞ்சு எப்படி அதுக்கு தானியங்களை ஒட்டி அலங்கரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்களுடைய தனித்தன்மையை சார்ந்தது. அதனால் இந்த பகுதியை அவங்களுக்காக நாம் விட்டிருக்கிறோம். நானே செய்வேன் பகுதியில் பத்து ஒன்வேர்டு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுக்குரிய ஆன்சர் ஷீட்டு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வினாக்களை படிச்சுட்டு அதற்கான விடைகளை இதில் நாம் ஃபில் பண்ணி இந்த பேப்பரை முடிக்கணும். அடுத்தது இறுதியாக மாத தேர்வு. இந்த மாத தேர்வு பகுதியில் சில ஷேடு பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க, விடை எழுதுகிற மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. இந்த பகுதியை மாணவர்களை செய்ய வைக்கணும். எழுதி செய் செஞ்சதுக்கு பிறகு அவங்க எழுதியிருக்கிறது சரியா அப்படின்னு நம்ம அதை சரி பண்ணி தவறாக இருந்தால் அதை நம்ம இதில் எழுத வைக்கணும். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்து ஐந்தாம் வகுப்பிற்குரிய அறிவியல் பாடம் பயிற்சி புத்தகத்தில் இருக்கக்கூடிய விடைகளை நம்ம எழுதி அதை வீடியோவாக நான் போடுறேன். Thank you for வாட்சிங். இந்த பயிற்சியில் பக்கம் நூற்றி நாற்பத்தி எட்டில் கொடுத்துருக்கிற அந்த நில வரைபடத்தை பார்த்து அதற்கான வினாக்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்குரிய பதிலை அந்த படத்தை பார்த்து நாம் எழுதியிருக்கிறோம். கீழே அந்த கண்டங்களினுடைய படம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த கட்டத்துக்குள்ளே அந்தந்த படத்தை பார்த்து அது என்ன கண்டம் அப்படிங்கிற பெயரை நாம் இதில் எழுதியிருக்கிறோம். இங்கே பக்கம் நூற்றி நாற்பத்தி எட்டில் இருக்கிற அந்த வரைபடத்தை பார்த்து அதில் கேட்கப்பட்ட வினாக்களுக்குரிய விடைகளை இந்த பகுதியில் எழுதியிருக்கிறோம். இந்த பயிற்சியில் பக்கம் நூற்றி நாற்பத்தி மூன்றில் ஒரு உரையாடல் போல கொடுத்துருக்குறாங்க. அந்த உரையாடலை படித்து அதில் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் இங்கே ஷேடு பண்ணியிருக்கிறோம், கீழே விடையாக எழுதியிருக்கிறோம்.
அடுத்தது ஒரு கட்டத்துக்குள்ளே நிறைய எழுத்துக்கள் எழுதியிருக்கிறாங்க. இதில் வான் பொருள்கள் ஒளிஞ்சிருக்கு. அதை நம்ம கண்டுபிடிச்சு அதை கட்ட கட்டம் கட்டி அதுக்குள்ளே லேசாக பென்சிலால் ஷேடு பண்ணோம்னா அந்த வார்த்தை வந்து நல்லா நமக்கு ஹைலைட்டாக தெரியும். அப்படி இந்த மாதிரி வான் பொருள்களை இதில் நாம் வண்ணமிட்டு காமிச்சிருக்கிறோம். அடுத்து இந்த கட்டத்தில் கொடுத்துருக்கக்கூடிய சொற்களை நாம் பெரியது முதல் சிறியது வரை வரிசைப்படுத்தி இந்த இடத்துல எழுதியிருக்கிறோம். நானே உருவாக்குவேன் பகுதியில் மாணவர்களினுடைய செயலாக்கத்திற்காக நாம் இந்த பகுதியை விட்டிருக்கிறோம். இதில் அவங்க விரும்புகிற கோலை வரைஞ்சு எப்படி அதுக்கு தானியங்களை ஒட்டி அலங்கரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்களுடைய தனித்தன்மையை சார்ந்தது. அதனால் இந்த பகுதியை அவங்களுக்காக நாம் விட்டிருக்கிறோம். நானே செய்வேன் பகுதியில் பத்து ஒன்வேர்டு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுக்குரிய ஆன்சர் ஷீட்டு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வினாக்களை படிச்சுட்டு அதற்கான விடைகளை இதில் நாம் ஃபில் பண்ணி இந்த பேப்பரை முடிக்கணும். அடுத்தது இறுதியாக மாத தேர்வு. இந்த மாத தேர்வு பகுதியில் சில ஷேடு பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க, விடை எழுதுகிற மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. இந்த பகுதியை மாணவர்களை செய்ய வைக்கணும். எழுதி செய் செஞ்சதுக்கு பிறகு அவங்க எழுதியிருக்கிறது சரியா அப்படின்னு நம்ம அதை சரி பண்ணி தவறாக இருந்தால் அதை நம்ம இதில் எழுத வைக்கணும்.